அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நீண்டாயுள் நிறைச்செல்வம் உடல் நலம் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் வாழ்க வையகம். இறைவன் அருவமா உருவமா அப்படின்றது சிலர் கேட்குறாங்க. அதுக்கு சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, ஆரம்ப நிலை உருவந்தான், அது உருவத்தில் தான் வழிபடணும். ஆரம்பத்தில் அருவம்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஆகினால நீங்கள் ஆரம்ப நிலையில் உருவத்தை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா ஒரு குழந்தை பிறந்து அது நடக்கும்போது நடக்க முடியாது, ஏந்தி ஏந்தி கீழே விழும். அப்படி விழும்போது நம்ம என்ன செய்கிறோம், நடவண்டி கொடுக்குறோம். நடவண்டி கொடுக்கும்போது அந்த நடவண்டி தள்ளிக்கிட்டு அது நடக்க பழகுது. அது கொஞ்ச நாள் நட நடந்ததுன்னா அப்புறம் தானாக நடக்க ஆரம்பிக்குது. அதுபோல் நடவண்டி கொடுத்து குழந்தையை நடக்க வைப்பது போல் நம்முடைய ஆன்மீகம் உருவத்தில் தான் ஆரம்பிக்கணும். ஒரு வீடு கட்டுறோம், அந்த வீட்டுக்கு என்ன பண்ணுறோம், சாரம் கட்டுறோம். நிறைய சாரம் கட்டி அந்த சாரத்து மேலே இருந்து தான் நம்ம வந்து வீட்டை கட்டுறோம். ஆனால் வீடு கட்டி முடிஞ்ச உடனே சாரத்தை எடுத்துடுறோம். அப்போ என்னாச்சு, வீடு கட்டி முடிஞ்சாச்சு. அதுபோல் ஒரு குழந்தைகள் வந்து சின்ன வயசில் மண்ணில் உட்காந்து விளையாடும். அதே கொஞ்சம் வயசு பெருசாகிடுச்சுன்னா மண்ணில் போ உட்காராது, அழுக்குன்னு மண்ணில் உட்காரக்கூடாதுன்னு தெரியும் அது. அதே போல் ஒரு சின்ன குழந்தை ஒரு பிளேடு எடுக்குதுன்னா நம்ம விட மாட்டோம், ஐயோ கையில் பொத்தும்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லி வாங்கிடுவோம். ஆனால் அதே குழந்தை ஒரு இருபது வயசு ஆயிடுச்சுன்னா நாமளே பிளேடு கொடுத்து எதை வேணாலும் நீ செய்யுன்னு சொல்லுவோம். எதாவது கட் பண்ணுறது போகிறது எல்லாம் செய்ய சொல்லுவோம். ஏன்னா இருபது வயசுக்கு அவங்க வந்து பக்குவம் அடைஞ்சிட்டாங்க, இது எப்படி இது என்ன செய்யணுன்றது அவங்களுக்கு தெரியும். அதுபோல் ஆரம்ப நிலை வந்து நடவண்டி மாதிரி நாம் வந்து எல்லா ஆலயங்களுக்கும் செல்லணும் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் அங்க பிரச்சனை வரணும், ஆண்கள் பெண்கள் வந்து அடிமேல் அடி வச்சு வரணும், ஆண்கள் சாஷ்டாங்கமாக வணங்கணும், பெண்கள் வந்து வச்சராசனத்தில் இடது காலை தூக்கி வச்சு வணங்கணும், அதன் பிறகு வலது காலை இடது கால் மேலே வச்சு வணங்கணும், குனிஞ்சி வச்சராசனம் மாதிரி. அங்க பிரசனன்றது நம்முடைய பெரிய பெரிய ஆலயங்களில் சித்தர்கள் இருந்து தான் அந்த கட்டிடத்தை, அந்த ஆலயத்தை கட்டியிருப்பாங்க. அப்படி கட்டும்போது அவங்களுடைய பாதங்கள் அவங்களுடைய அங்கே பதிஞ்சிருக்கும் அந்த கோவிலில். அதே போல் அங்கே சீவ சமாதியில் இருப்பாங்க. நம்ம அங்கப்பிரசனம் வரும்போது நல்ல நம்ம நல்ல கோரிக்கையை மனசில் நினச்சி இல்லை இறைவனை நினச்சிட்டு நாம் வரும்பொழுது உடம்பும் நல்லாகும், உடம்புக்கு எந்த எந்த நோய் இருந்தாலும் குணமாயிடும். அதே சமயத்தில் சித்தர்களுடைய அருளாட்சி கிடைக்கும். அது மட்டும் இல்லாது இப்பொழுதும் உத்தமர்கள் இருக்காங்க. சத்தியம் தவறாத நேர்மையானவங்க, ஏதோ பக்தி உள்ளவங்கெல்லாம் கோயிலுக்கு வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நாம் பக்தியாக இருக்கிறோம், நாம் நேர்மையாக இருக்கிறோம், நம்ம நல்லா இருக்கிறோம், நம்ம தவம் பண்ணுறோம், நம்மகிட்ட வைப்ரேஷன் இருக்குது அப்படிலாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா யானை எப்பேற்பட்ட யானையாக இருந்தாலும் ஒரு பாகனுக்கு கட்டுப்படும். அவன் சொல்கிறது தான் கேட்கும். யானை வந்து ஒரு பத்து டன் இருக்கும், பாகம் வந்து ஐம்பது கிலோ அறுபது கிலோ இருப்பான். அவன் சொல்கிறதுக்கு அது கட்டுப்படும். அந்த மாதிரி ஆலயங்களை கட்டும்போது சித்தர்கள் இருந்து தான் கட்டுறாங்க. ஆலயங்களை கட்டும்போது சித்தர்கள் தான் கட்டுவாங்க. அதனால் நம்ம அங்கே அவங்கெல்லாம் அந்த பூன சித்தர்கள் இருக்கிறாங்க, அவங்க ஆலயங்களுக்கு வருவாங்க, பெரிய பெரிய ஆலயங்களுக்கு. அங்கே இப்போ நாம் போனால் நமக்கு நல்லறிவு வரும், நம்மளுடைய தோஷங்கள் விலகும். முதல் சிவன் கோயிலுக்கு போனால் நந்தியை வணங்கிட்டு தான் உள்ளே போகணுன்றாங்க. நந்தி ஏன் வணங்கணும்னு சொன்னால், நந்திக்கும் சிவனுடைய தொப்புளுக்கும் நந்தியினுடைய அந்த வாய்க்கும் ஒரு கணக்கு வச்சு தான் அந்த நந்தியை வந்து அமைப்பாங்க. சிவனுடைய தொப்புலேருந்து நந்தி நேராக இருக்கணும், அவர் தொப்புல பார்க்குற மாதிரி இருக்கணும். அப்போ சிவன்கிட்ட இருந்து நாம் நாம் நந்திக்கிட்ட போய் வணங்கி உள்ளே சிவனை சிவனை வணங்கும் போது இங்கிருந்து அது தகவல் கொடுக்குமா, இவங்க என்ன குறையோட வராங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தகவல் கொடுக்குமா நந்தி. அதனால் அதே சமயத்தில் நாம் சிவன் கோயிலுக்கு போகும்போது இடது பக்கமாக போனால் இடது பக்கமாக போயிட்டு இடது பக்கமாக வரணும், வலது பக்கம் குறுக்க போகக்கூடாது. குறுக்க போனால் நந்தியினுடைய பார்வை தடைபடும்ன்றாங்க. எல்லாம் சித்தர்கள் தான் சொல்கிறாங்க. அப்போ நமக்கு கிடைக்க வேண்டிய வைப்ரேஷன் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த ஆலயத்துக்கு போனாலும் திசக்கம்பம், பலிப்பீடம், நந்தி நந்தி வந்து சிவன் கோயிலில் தான் இருக்கும். மற்ற கோயிலில் திசக்கம்பம் இருக்கும். திசக்கம்பம்னா என்னன்னு கேட்டால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் மூணு பேர் இருக்காங்க. ஆக்கல், அழித்தல், படைத்தல். அதனால் திசக்கம்பத்தை வணங்கணும். அதே முருகன் ஆலயமாக இருந்தால் ஆறு சுற்று வரணும் வள வளமாக. அதே விநாயகனுடைய பிள்ளையார் கோயில் அப்படின்னா ஒரு சுற்று வந்தால் போதும்.
அதே பெருமா கோயிலாக இருந்தால் நாலு சுற்று வரணும். சனீஸ்வரன் கோயிலாக இருந்தால் ஒம்பது சுற்று வரணும். இப்படிலாம் ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. இப்படி சுற்றி வரும்போது நாம் எப்படி வரணும்னா, பெண்கள் வந்து அடிமேல் அடி, ஒரு அடி வைக்கிறோன்னா அந்த பெருவிரலுக்கு நேரம் இன்னொரு அடி வைக்கணும். அந்த பெருவிரலை தொட்டு தொட்டு வரும்போது அவங்க ஒரு சுற்று வந்தாலே ஒரு பத்து சுற்று வந்த மாதிரி கணக்கு. அதே போல் ஆலயத்தை சுற்றி வரும்போது அதி வேகமாக சுற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடி மேலே அடி வச்சு தான் சுற்றி வரணும். ஒரு எண்ணெய் கிண்ணத்தை கையில் எடுத்துன்னு போனால் அந்த எண்ணெய் கிண்ணம் எண்ணெய் அந்த கிண்ணத்து நிறைய எண்ணெய் இருக்குன்னா அது கீழே தளம்பாத அளவுக்கு நடக்கணுமா ஆலயத்தை சுற்றி வரும்போது. அப்படி சுற்றி வந்தால் தான் அதுதான் வந்து இறை வழிபாடு. அப்படி இப்போ மெல்லன துதித்தல் வேண்டும்ன்றாங்க, பொறுமையாக தான் நடக்கணும். ஆண்கள் அங்கப்பிரசாசனம் வரும்போது மெல்ல கடகடன்னு பெறலக்கூடாது, பொறுமையாக அந்த இறைவனை நினச்சி, இப்போ முருகன்னா ஓம் சரவணபா ஓம் சரவணபா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே கையை வந்து உயர நல்லா நீட்டாக அப்படி வச்சுட்டு கும்பிட்ற மாதிரி அழகாக பொறுமையாக பொறுமையாக நம்ம அங்கப்பிரசனம் வரும்போது உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். புதுச்சிரும், புதுப்பிச்சாயிடும். ஏன்னா இறைவனுடைய ஆற்றல் ஒன்று, இதில் ஒரு எக்ஸசைஸ் ஆகி போகுது. அப்போ ஒரு முறை அங்கப்பிரசாசனம் வந்தோம்னா முன்னும் நம்ம சித்தர்களுடைய அந்த அவங்களுடைய திருப்பாதம் பட்டதும் நம்ம நம்ம மேலே படியுது. அதுதான் ஈரத்துணியோட அங்கப்பிரசாசனம் வரணும்னு சொல்லுவாங்க. ஈரத்துணியோடு வரும்போது நம்ம மேலே அது பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஆலயங்களை சென்று வழிபடுவது நல்லது. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்றாங்க. அப்போ ஆலயம்னா இந்த உடம்பு தான் ஆலயன்றது அதன் பிறகுதான் புரியும். உடம்பு எங்கே இருக்கிறது, பலிபீடம் எங்கே இருக்கிறது அப்படின்றதெல்லாம் நமக்கு புரியும். இந்த உடம்பு தான் ஆலயன்றது சித்தர்கள் அதை தான் வச்சு அமைச்சிருக்கிறாங்க. இது எப்போ வரும்னா உருவத்தை வணங்கின பிறகுதான் அது வரும். அதுபோல் சிவபெருமான் அசுரர்களை வெல்வதற்கு தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய சக்தியை ஆறு பொறிகளாக எடுத்து அதை ஆறு முகமாக உருவாக்கி அதை ஒரு முகமாக்கி அவருடைய சக்தியை கொடுத்து தான் சூர சம்காரம் செய்ய சொல்கிறார். அதே போல் தன்னுடைய மூல சக்தியை எடுத்து விநாயகரை அமைக்கிறார். விநாயகரை அவர் தான் அமைக்கிறார். பிரம்மாவை அவர் தான் அமைக்கிறார்.
அப்படி படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லாமே அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாட்டில் கூட சொல்லுவாங்க, சிவன்தான் மகனாக பிறந்தான். யாருக்கு மகனாக பிறந்தான்? இந்த சிவனே வந்து சிவனுக்கு மகனாக பிறந்தான், அவன் சின்னங்கொண்டு மலை ஏறி அமர்ந்தான்னு சொல்லுவாங்க. அதாவது சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, வடிவங்களை பற்றி குழப்ப வேண்டாம். லிங்க சிவபெருமானுடைய லிங்கம் தான் நம்முடைய புருவ மத்தி. இந்த புருவ மத்தியில் அந்த லிங்கம் தான் அமைஞ்சிருக்கு. அது லிங்க வழிபாடு தான் நீங்கள் பண்ணுறீங்க. சிவம் அப்படின்னா அருவம், சிவன் அப்படி இன்னு போட்டால் உருவம். அப்போ சிவம், சிவமே பொருள் என்ன தேற்றி என்னை சிவவெளிக்கேறும் சிகரத்தில் ஏற்றி என்னை சிவமாக்கி கொண்டது பாரீர், என்னை சிவமாக்கி கொண்டது பாரீர் திரு சிற்றம்பலத்தே திருநட ஜோதி, ஜோதியில் ஜோதியில் ஜோதி சிவசோதி. அப்ப நம்ம உடம்புல தான் இறைவன் இருக்கிறான். இந்த உடம்பு தான் ஆலயம். இதை தான் சித்தர்கள் ஆலய வழிபாடு நமக்கும் ஆரம்ப நிலையில் நாம் வந்து ஆலயம் சென்று இறைவனை வழிபட வேண்டும். லிங்கம்னா நெருப்பு. அது அந்த நெருப்பானது அது உள் ஒளியாக இருக்கிறது. அந்த லிங்கத்துள்ள ஒளியாக இருக்கிறது. அது எங்கே இருக்கிறதுனா நம்முடைய புருவ மத்தியிலே இருக்கிறது. முக்கன்னு சொல்லுவாங்க, லலாடம்னு சொல்லுவாங்க, முச்சந்தின்னு சொல்லுவாங்க. அது ஏகப்பட்ட பேர் இருக்குது. அந்த இடத்திலே த நீ உன்னுடைய ரெண்டு சூரியகளையும் சந்திரகளையும் ஒன்றாக சேர்த்து அங்கே நீ போய் பார்ப்பேயானால், ஆனால் விடாமுயற்சி பார்த்தால் எப்பேற்பட்ட இன்னல்கள் வந்தாலும் அது மறைந்து போகும் அப்படின்றது. எங்க தவம், தவத்தை இடைவிடாம செய்யுங்க. உங்களுக்கு இன்னல்கள் பல வரலாம். ஏன்னா அது இறைவனுடைய சோதனை. அதை கண்டு கலங்காதீர்கள். நீங்க ஒரு பிரச்ச ஒரு இட இடர் வருதுன்னா உடனே தவத்தை அதிகமாக பண்ணுங்க. ஆண்டவனை தவிர வேற எதையாலையும் வெல்ல முடியாது. ஆண்டவனால் தான் எல்லாத்தையும் வெல்ல முடியும். அதனால என் தவ பயனேன்னு சொல்லுவார் சித்தர்கள். என்ன சொல்றாங்க? என் தவ பயனே, என் தவ பலனே அப்படின்னு. தவத்தால் தான் இந்த பலன் அடைஞ்சேன் அப்படின்ற. அதனால நீங்கள் உருவத்திலிருந்து வந்தால்தான் உங்களுக்கு அருவம் புரியும் அப்படின்னு சொல்றாரு.
இது இப்பிறவில் கிடைக்கும் என்று நீங்கள் கருத வேண்டாம். இது அடுத்த பிறவியில் கூட கிடைக்கலாம். இந்த உடம்பானது ஒரு சட்டை. இந்த சட்டை கிழிந்து விட்டால் இந்த அங்கே இருக்கக்கூடிய ஆன்மா புறப்பட்டு விடும், பரமாத்மா பரத்துக்கு போயிடும். மீண்டும் அதுக்கு தகுதியான சட்டையை தேர்ந்தெடுத்து அது உருவெடுக்கும். இப்படி ஞானிகளாவது சில பிறவி எடுத்து கூட ஞானிகளாக முடியும். இப்பிறவிலே ஞானிகளாகிடலாம், சித்தர்களாகிவிடலாம், தேவர்களாகிடலாம் அப்படின்னு நினைக்காதீர்கள். முயற்சி செய்யுங்கள். நீங்க போன பிறவியில எந்த நிலையில இருந்தீங்கன்னு தெரியாது. போன பிறவியில சரிகை கிரிகை யோகம் இல்லை, சரிகை கிரிகை முடிச்சிருந்தா கூட அடுத்து நீங்க ஞானத்துக்கு வந்துடுவீங்க, இது யோகத்துக்கு வந்துடுவீங்க. யோகத்துக்கு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஞானம் கிடைக்கும். இது வந்து எப்படி கிடைக்கும்னு சொன்னால் உங்களுடைய விடாமுயற்சி தான். ஒருவன் கடினமாக உழைத்தால் அவன் விளை நிலத்திலேயோ இல்லை தொழிற்சாலையிலேயோ அவன் கண்ணும் கருத்துமாக கடினமாக உழைத்தால் செல்வங்கள் அவன் காலடியிலே வந்து விழும் அப்படின்றாங்க. அப்போ ஒருத்தன் தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி, விவசாயமாக இருந்தாலும் சரி, அது நிலம் சொல்லுமா, அவன் வளையல நான் விளையிலன்னுமா. அவன் வளைஞ்சு வந்து என்னை பார்க்கல, எனக்கு தண்ணி நேரத்தில் தண்ணி கொடுக்கல, தீனி அதுக்கு ஆகாரம் கொடுக்குற நேரத்தில் தீனி போடாமல் விட்டுட்டான், பூச்சி விழும்போது வந்து இந்த பார்க்கல. காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் ஒரு விவசாயி வந்து கொல்லைக்கு போய் சுற்றி பார்த்தாலே அந்த பயிர் நல்லா இருக்கும்னு நம் முன்னோர்கள் சொல்கிறாங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் பார்க்காத பயிர் சரி வராது. அதான் பயிர் பார்க்காத கெட்டது, கடன் கேட்காத கெட்டதுன்னு. யாராவது நம்மகிட்ட காசு வாங்கிடுவாங்க, கொடுக்க மறுப்பாங்க. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து நயந்து கேட்டால் தான் கொடுப்பாங்க. அதான் கடன் கேட்காத கெட்டது, பயிர் பார்க்காத கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. பயிரை பார்க்கணும், அன்னாடம் போய் பார்க்கணும். நேற்று சாயந்தரம் தானே பார்த்தேன், நேற்று காலையில தான் பார்த்தேன்னு சொல்லக்கூடாது. இரவுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா ஒவ்வொரு இப்போ நெல் இருக்குது, அது வந்து நம்ம சொல்கிறத கேட்கும். காலையில் போயிட்டு நீங்கள் அந்த நெல் பயிரை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வளமாக இருக்கணும், நீங்கள் நலமாக இருக்கணும், நல்லபடியாக கதிர் விடணும், எந்த பூச்சியும் உங்களை தாக்கக்கூடாது, நீங்கள் ஓங்கி வளரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு கேட்குமா, அதுக்கு தெரியுமா? ஒரு மரத்துக்கிட்ட பேசுனீங்கன்னா அந்த மரம் தெரியுமா? ஒரு மரத்துக்கு போகிறோம், ஒரு கிளையை வெட்ட போகிறோம், மரமே எனக்கு ஒரு கிளை தேவைப்படுகிறது, தயவுசெய்து எனக்கு அந்த கிளையை கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டோம்னா அது ஏற்றுக்குமா? இப்படிலாம் வந்து நுணுக்கங்கள் நிறைய சொல்கிறாங்க சித்தர்கள்.
ஒரு செடிகிட்ட போயிட்டு நாம் ஒரு முருங்கை மரம் இருக்குது, ஒரு இலைக்குள்ள போகிறோம் நம்ம உணவுக்காக. அப்போ அந்த மரத்தை பார்த்து எனக்கு வந்து இப்பொழுது என் பசிக்காக அந்த இதுலேருந்து நான் கொஞ்சம் இலையை பறிச்சிக்கிறேன், எனக்கு பறிச்சிக்கிறதுக்கு நீ வந்து எனக்கு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கணுமா. கேட்டால் அதனால அது வாய்த்தேன்னு சொல்லாது, நீ சொல்கிறது அது கேட்கும். அங்கேருந்து விஷவாயுவே கக்காமல் இருக்குமா. அது எப்படி இவன் நம்மள்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டான்னு சொல்லிட்டு விஷத்தை கக்காமல் இருக்குமா. அதான் நம்ம சாப்பிடக்கூடிய கீரையாக இருந்தால் உடனடியாக பறிச்சிடணும். அது ரொம்ப நேரம் வளர்த்தும் போது அது விஷத்தை கக்கும் அப்படின்ற. இப்படி இந்த பிறவியிலே எல்லாம் கிடைத்து விடும் என்று நினைக்காதீர்கள். எல்லாமே உங்க கையில் தான் இருக்கு. யாம் இருக்க பயமேன். யார் சொல்றாரு? உள்ள இருக்கக்கூடிய சிவனானவன் ஒளியா இருக்கக்கூடிய அந்த ஒளி வடிவத்தை கருதி கருதி வழிபடணும். யாம் உள்ளதான் இருக்கிறேன் அப்படின்றார். யாம் இருக்க பயமேன், நான் உள்ள இருக்கிறேன், ஏன் பயப்படுற அப்படின்றார். என்னை மறந்தால்தான் நீ பயப்படணும், என்னை மறக்காத இருந்தேன்னா நீ பயப்பட வேண்டியில்லை. எப்பேற்பட்ட கரடு முரடான பாதைகளுக்கு நீ சென்றாலும் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்றார். ஒரு விதி விதிவசத்தால் தான் நீ வந்து இந்த செயலுக்கு வந்திருக்க முடியும். இப்ப இந்த வயசுல இத்தனாம் தேதி இத்தனை வருஷம் இப்படிலாம் இவர் இப்படி தான் இருக்கணும்னு ஒரு நம்முடைய பிறப்பிலே அது உண்டா எழுதி வருதான் பிரம்மா. அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் தவம் பண்ணால் அதிலிருந்து மீண்டு வரலாம். தவத்தால் மட்டும்தான் விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது அப்படின்னு தான் சித்தர்கள் சொல்றாங்க. இதை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு உடம்பு, மனித உடம்பு இருக்குதுன்னு சொன்னா, ஒரு உடம்பு இருக்குன்னா அதுக்கு தலை தான் பிரதானம். இந்த தலை தலை தான் அதுக்கு முக்கியமானது. தலை இருந்து கீழே இடுப்பு கீழே கால் இல்லாட்டா கூட உடம்பு இருக்கும், ரெண்டு கை இல்லாட்டா கூட உடம்பு இருக்கும், உயிர் இருக்கும். ஆனால் தலை இல்லைன்னா உயிர் இருக்காது. அதே சமயத்தில் நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல் இப்படி எல்லா பொருளும் இருந்தால் தான் ஒரு உடலானது இருக்கும். அதே போல் ஒரு ஒரு ச சமையல் செய்கிறாங்க, அதில் வந்து உப்பு காரம் புளிப்பு கரெக்டாக இருந்தால் தான் சாப்பிட முடியும். அப்படி ஏதாவது அதில் அதிகமாகி போச்சுன்னா சாப்பிட முடியாது. அதுபோல தான் நம்முடைய தேகமும் அப்படின்றாங்க. என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம எப்படி சரியாக சா உணவு எடுத்துக்கொள்கிறோமோ அதே போல் எந்த நேரத்திலையும் சரியான நேரத்தில் நீங்கள் தவத்தை செய்யுங்கள். தவம் ஒன்றுதான் உங்களுக்கு மேல்நிலைக்கு செல்லும்.
திவ்ய ஆலயங்களுக்கு சென்றுவான்னு சொல்றாங்க. சித்தர்கள் வழிபடக்கூடிய ஆலயம், சித்தர்கள் அமைந்த ஆலயம், இந்த ஊன் உடம்பு கரெக்டாக இருக்கக்கூடிய ஆலயம். அதுதான் சித்தர்கள் இருக்கக்கூடிய ஆலயம்னா சிவ ஆலயம், முருகன் ஆலயம், பெருமாள் ஆலயம், இதெல்லாம் சித்தர்களால் கட்டியிருப்பாங்க. பெருமாள் ஆலயத்தில் பார்த்தா சித்தர்கள் இருப்பாங்க. அதனால் அந்த மகான்களுடைய உறுதுணை நமக்கு கிடைக்கும். அவங்களும் நமக்கு ஒத்துழைப்பார்கள். இந்த தவத்துக்கு இந்த தவத்துக்கு எந்த ஒரு இடையூறு வந்தாலும் காப்பாற்றுவார்கள். இதுக்கு நேர காலமே கிடையாதுன்றாங்க. பஸ்ஸில் போகிறீங்க, அப்படியே நீங்கள் அந்த நிலையில் போயிட்டே இருங்க. நான் அந்த இடத்துல இருக்கிறேன், ஆன்மா நான் தான், இந்த உடம்புல ஆன்மாவாக இருக்கிறேன், இந்த உடம்புல நான் ஆன்மாவாக இருக்கிறேன், இந்த உடம்புல நான் ஆன்மாவாக இருக்கிறேன், இந்த உடம்புல நான் ஆன்மாவாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா சர சர சரன்னு வேலை செய்யும். சுற்றி வர்றதை விட நேராக போகிறது இதுதான். பத்து கிலோமீட்டர் சுற்றி வர்றதை விட ஒரு கிலோமீட்டரில் உள்ள போயிடலாம். உள்ளே இருக்கிறது யாரு? நான் ஆன்மா, இந்த உடம்புல இருக்கிறேன், இந்த உடம்பு ஒரு சட்டை, இந்த சட்டை கிழியத்துக்குள்ளே என்னை பயன்படுத்திக்கின்னு சொல்லுது நம்ம உயிரானது. இதை தான் சித்தர்கள் வந்து தவத்தின் வாயிலாக தான் பெற முடியும். விண்ணில் பறக்க வேண்டும் என்றாலும் இந்த தவம் தான் வேண்டும். சித்தர்கள் பறந்து சென்றார்கள், கூடு விட்டு கூடு பாய்ந்தார்கள், எல்லாமே தவத்தினுடைய பலன்தான். ஆகினால நீங்கள் விடாமுயற்சி செய்யுங்கள். இதில் என்ன சொல்கிறாங்க, முதல் முதல் முதல்ல ஆலயம் செல்லணும், ரைட்டு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய தாய் தந்தையார் பசியால் வாடுவதை நீங்கள் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னு கேட்டால், அவங்க பிறக்கும் போதே அந்த அனலானது அந்த உடம்புல இருக்கிறது, தீ. அந்த தீயை அணைக்க முடியாது. ஆகாரம் என்ற ஒரு பொருளை கொடுத்து தான் அந்த தீயை அணைக்க முடியும். ஆகினாலே அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்காமல் இருந்தால், அவங்க கொடுக்குறீங்க அவங்க வாங்கலை, அது ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க சாப்பிட்ருப்பாங்க வேணாம்னுவாங்க, அது வேறு பிரச்சனை கிடையாது. ஆகாரம் கொடுப்பானா அப்படின்னு அவங்க ஏங்கக்கூடாதான். அவங்க ஆகாரம் கொடுத்து நாம் கொண்டு கொடுத்துட்டோம்னு சொன்னால் நம்ம பாவம் தீர்ந்து போச்சு. அவங்க வந்து சாப்பிட்றதும் சாப்பிடாதும் அது அவங்க நாம் கொடுக்க வேண்டிய கடமை, நம்முடைய கடமை. ஏன்னு கேட்டால் அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய தீய அணைங்கள், தாய் தந்தையாருடைய வழியில் தான் நாம் வந்தோம். அவங்களுடைய அந்த உயிர் அணுக்கள் தான் நம்ம உடம்புல இருக்கிறது. ஒரு தந்தை இறந்து விட்டாலும் அந்த தந்தையினுடைய அணுவானது அவனுடைய மகனுடைய உடலிலேயே இருக்கும். அந்த அணுவும் இறைநிலைக்கு செல்லும் போது அது விலகினால்தான் நீ இறைநிலைக்கு செல்ல முடியும். அதே போல் தாயினுடைய அணுவும் இருக்கும், இது தவத்தால் தான் விலகும் அப்படின்றாங்க சித்தர்கள். அதனால்தான் திருவெண்காட்டார் சொல்லுவார், அன்னை இட்டத்தீ அடி வைத்தினில் அன்று இட்டத்தீ தென்னிலங்கையில் இன்று இட்டத்தீ மூள வேண்டும் என்னார். வாழைக்கட்டையை கொண்டாந்து கெடுத்து வச்சு அது மேலே அவங்க அம்மா கிடத்தி தீ வைக்க சொன்னாங்க பட்டந்தார. ஏன்னா நீ ஏதோ ஒரு சாமியார் வச்சு வச்சு பாரியா, வாழை மரம் எரியுதா அப்படின்னு. அப்படி வாழை மரத்துக்கு அவர் வைக்கும் போது எப்படி எரியும்? உடனே சொன்னார், அன்னை அன்னை வந்து அன்னைக்கு என்னுடைய அடி வயிற்றுல அவங்க தான் தீ பிறந்த உடனே நான் கத்தும் போது என்னை அந்த தீயை அணைச்சாங்க. அதான் அன்னை இட்ட தீ அடி வைத்தினில் அன்று இட்ட தீ தென்னிலங்கையில், ஆறு அனுமான் இட்ட தீ தென்னிலங்கையில், இன்று இப்பொழுது நான் இடுகின்ற தீ மூள வேண்டும் அப்படின்னார். வாழை மரம் பிடிச்சி எரிஞ்சுது. அப்போதான் ஒரு உண்மையான சாமியார்னு எல்லாம் போராட்டினாங்க. அதன் பிறகுதான் திருவெண்காட்டார் திருவெற்றியூர் கடற்கரையில் அவர் மறைகிறார். யாருக்கு? அன்னைக்கு தீ வச்சுட்டு தான் மொத வயிற்றில் இருக்கிற தீ அணைச்சார். அதன் பிறகு அந்த உடலுக்கு தீ வச்சார். அதன் பிறகுதான் அவர் வந்து சமாதி அடைஞ்சார். ஏன்னு கேட்டால், ஒரு தாய் தந்தையாரை அடக்கலம் செய்வது பிள்ளையினுடைய கடமை. அவர்களும் வந்து இன்னும் சொல்லப்போனால் சில பேர் வந்து எதை கொடுக்குறானா சாப்பிட்டோமா, எதை பரவாயில்ல வந்து சாப்பாடு கொடுக்குறான் பரவாயில்ல, அப்படி ஏதோ சத்தம் பின்ன பின்ன வந்தாலும் அதை அப்படியே சாப்பிட்டுக்கணும் அப்படியே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. எனக்கு அதை கொடுக்கல இதை கொடுக்கலன்னு சொல்லி அவங்கக்கிட்ட விரோதம் பண்ணிக்கிட்டு சாப்பிடாத இருக்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் அப்படி கிடையாது, கொடுத்தா போதும். சில வீட்டுக்கு நான் போய் சொல்லுவாங்க, எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாங்க, ஏதோ முன்ன பின்ன வரும் தான், என்ன பண்ணுறது, நம்ம உட்காந்து தானே இருக்கிறோம், வேலைக்கு போகிறவங்க கொஞ்சம் முன்னே சாப்பிடுவாங்க, நமக்கு அப்புறமா வரும், அதனால ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சரி பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு. அவங்க தான் வந்து கடவுளுக்கு சமமானவர்கள். ஏன்னா அன்னைக்கு வந்து பிள்ளை சாப்பிட்ட பிறகு அவங்க சாப்பிட்டாங்க, இன்றைக்கும் பிள்ளை சாப்பிட்டோமேன்று அவங்க இருக்காங்க. ஒரு சித்தர் வந்து ஒரு தெரு தெரு வழியாக நடந்து போயிட்டுருக்கார். அப்படி போகும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவரை வணங்குறாங்க. ஏன்னா சித்தர்களுடைய அவங்களுடைய பரிசம், அவங்க அப்படி தொட்டாலோ இல்லை ஒரு மண்ணை எடுத்து இட்டாலோ நமக்கு உடல் உடம்பு நல்லாயிருக்கும், முன் செய்த தீவினைகளை குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த அளவுக்கு வைப்ரேஷன் இருக்குது, அருள் இருக்குது. அதனால் எல்லாரும் வணங்குறாங்க. அப்படி வணங்கி இருக்கும்போது ஒரு அனைத்து தொழிலும் தெரிஞ்சவன், எல்லாம் தெரியும், அவன் செய்யாத தொழிலே கிடையாது. அப்பேற்பட்ட ஆளும் வரான், வந்து எனக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. அப்படி வரும்போது சித்தர் என்ன சொல்கிறாரு, வரும்போது தெரிஞ்சினார். ஏன்னா சித்தர்களுக்கு முக அது எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம் எல்லாமே கிடையாது தெரியும். அவர் பார்த்தார், ஐயோ நல்லா வரான், என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணார். ஆசீர்வாதம் பண்ணிட்டு என்ன சொன்னார், அப்பா இன்று முதல் உன்னுடைய உன்னிடத்துல இருக்கக்கூடிய தீய செயல்களை விட்டு விடு அப்படின்னு சொன்னார். என்ன அவர் எப்போ பார்த்த மாதிரி சொல்கிறாருன்னா அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவர் பேசினார். அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா என்கிட்ட இருக்கிற பழக்கத்தை விட்டாலும் இந்த மக்கள் நம்ப மாட்டார்கள் அப்படின்னு. ஏன்னா எனக்கு எல்லா பேரும் வச்சுட்டாங்க, இவன் இந்த ப எல்லா பழக்கமும் இவன்கிட்ட உண்டுன்றதை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆகினால நான் விட்டாலும் மக்கள் என்னை நம்பாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறாரு அவர் சித்தர்கிட்ட. சித்தர் என்ன சொல்கிறாரு, அதை பற்றி பரவாயில்லை, தூற்றுவார் தூற்றற்றும் போற்றுவார் போற்றற்றும், உன்னுடைய வேலையை நீ செய் அப்படின்றார். தோத்துறம் ஒரு பக்கம் தூத்தி தான் இருப்பாங்க, எல்லோரும் உன்னை போற்ற மாட்டாங்க, சிலர் போற்றுவாங்க, சிலர் தூற்றுவாங்க, அதை பற்றி பரவாயில்லை அப்படின்னு சொன்னார். இல்லைங்க இது என்னால் செய்ய முடியாதுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவர் என்ன சொன்னார், எனக்கு ஒன்றே ஒன்று செஞ்சால் போதும்னார். அந்த ஒன்றே ஒன்றுன்னா என்ன சொன்னால், என்னால் முடிஞ்சால் செய்கிறேன் அப்படின்னா. ஒன்றும் இல்லைப்பா, சிம்பிளான வேலை தான், ஒரே வேலை சொல்கிறேன், நீ எதை வேணாலும் செய் அப்படின்ட்டார். ஏன்னா அவங்களுடைய பக்குவத்தை கொண்டு தான் நம்ம அவங்கள கொண்டு வர முடியும். பக்குவம் அறியாத நாம் எதுவும் செய்ய முடியாது. நாம் போய் அவங்கள எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அதுதான் பக்குவத்தை தெரிஞ்சுக்கிட்டார் சித்தர். உடனே அப்பா ஒரே ஒன்று செய்ப்பா அப்படின்னார். எனக்காக நான் என்கிட்ட வந்ததுக்காக ஒரே ஒரு வேலை மட்டும் செய்யாம்பான்னார். சரி சொல்லுங்க சாமி, என்னால் முடிஞ்ச வேலையை இருந்தால் செய்கிறேன் அப்படின்னார். அப்போ என்ன சொன்னார், ஒன்றும் செய்ய வேணாம், பொய் சொல்கிறத மட்டும் நிறுத்திடு என்னோட அப்படின்னார். அப்படியே சாமி, அது ஒரு பெரிய வேலை கிடையாது, நீ கூட ச எதனா இருக்கிற கெட்ட பழக்கத்தில் நிறுத்திட்டு சொல்லுவேன்னு பார்த்தேன் நான். பொய் சொல்கிறது ஒரு வேலை, அது ஒரு இதாக நிறுத்திட்டு போகிறது, அது என்ன ஒரு கஷ்டமா அது அப்படின்னு. இல்லைப்பா அது ஒன்று மட்டும் எனக்காக செய்ப்பா அப்படின்னார். ஏன்னா பிறரை வந்து நல்வழிக்கு கொண்டாடணும்னா அவன்கிட்ட வணங்கி சொல், தண்டனையிட்டு சொல், பொருளை கொடுத்து சொல், பிறகு இறைவனிடம் சொல், இறைவன் இதை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்ற. இப்படி சொன்ன உடனே திருடன் என்ன சொன்ன, சரிங்க சாமி அது நான் விட்டுறேன் சாமி, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, மீதிலாம் விட்டுட்டே பரவாயில்ல அப்படின்ட்டு அவன் போயிட்டான். போன உடனே பார்த்தா இவன் பொய் சொல்கிறத நிறுத்தினா எல்லாமே நிற்கிது, எதையுமே செய்ய முடியல, எந்த கட்டப்படமும் செய்ய முடியல. எதை சொன்னாலும் பொய் சொல்லக்கூடாது, எதை செஞ்சுட்டு வந்தால் பொய் சொல்லக்கூடாது. இப்படியே யோசனை பண்ணி பார்த்தா எல்லா பழக்கமும் போயிடுது. ஒரே ஒரு பொய்யை நிறுத்தினதுனால அவருக்கு எல்லா பழக்கமும் போயிடுது. சில காலம் கழித்து சித்தர் வந்தார். வந்த உடனே அவர் தான் கூப்பிட்டார், அவர் அந்த நல்லவர் எங்கே இருக்கிறார் அப்படின்னு. அப்புறம் போனால் இவர் நல்லவராகவே போயிட்டார். போயிட்டு ஐயா ஒன்னே ஒன்று தான் விட சொன்னீங்க, ஒன்றை விட்டா எல்லாம் போயிடுச்சு. ஒரு ஏரியில் ஒரு ஒரு கொட்டை மண்ணை எடுத்தால் அந்த ஏரியை உடஞ்சி போகும். அந்த மாதிரி ஒரு தீய பழக்கத்தை மட்டும் என்னை விட சொன்னீங்க, ஒரு நல்ல நல்ல பழக்கத்தை செய்ய சொன்னீங்க, சத்தியம் மட்டும் பொய் சொல்லாத அப்படின்னு சொன்னீங்க. அந்த ஒன்னே வந்து என்னை மேலே கொண்டாந்துருச்சு அப்படின்னு. அப்போதான் அவர் சொன்னாராம், இது ஒன்னே ஒன்றே மேலே கொண்டாந்துடுது, மற்ற எல்லாம் விட்டா நீ எங்கே இருப்ப அப்படின்னா. ஐயோ உங்களை கூடவே இருப்பேன் நான் நான் அந்த மாதிரி நல்லாரை காண்பது நன்றி, நலமிக்க நல்லா சொல் கேட்பதும் நன்றி, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றி. அந்த மாதிரி ஆளுங்கிட்ட இணங்கி இருக்கணும். இந்த இழிவான சொல் கோல் சொல்கிறவங்க, சதா புலம்பிகிட்டே இருக்கிறவங்க, சதா சாபம் கொடுக்குறவங்க, அவங்களோட இணங்காதுன்னு சொல்கிறார். நல்லவரோட இணங்கு அப்படின்றார். அதனால் எனக்கு தெரிந்தவற்றை தங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதில் ஏதேனும் தவறு இருந்தால் அதை விட்டு விடுங்கள் என்று மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நீண்டாயுள், நிறைச்செல்வம், உடல் நலம், மெய்ஞானம், தொழில் வளம், உயர்கல்வி, உயர் பதவி ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.